இருப்பதை கொண்டு வாழ்வோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு என்பார்கள். இருப்பதை கொண்டு வாழ முயற்சிப்பது நல்லது. இன்றைய சூழலில் அவனைப் போல இருக்க வேண்டும், இவனைப் போல வாழ வேண்டும் என்று அளவுக்கு மீறிய, நம்முடைய சக்திக்கு மீறிய காரியங்களில் நாம் ஈடுபடுகிறோம். கடவுள் நமக்கென்று கொடுத்த கொடையை மறந்து பிறரின் சக்தியை நம்முடைய நம்பிக்கையாக எண்ணுகிறோம். ஒருவர் உங்களை கடன் வாங்க தூண்டுகிறார் என்றால் சிந்தியுங்கள், நிதானத்தோடு இருங்கள். அந்த மனிதர் கடன் வாங்கி கடனை அடைக்கும் சக்தியை கொண்டிருக்கலாம். ஆனால் நம்முடைய சக்தி என்ன என்பதை நாம் மட்டுமே அறிந்திருக்க முடியும். நம்முடைய வருமானம், நம்முடைய குடும்ப சூழல், நம்முடைய பிற பிரச்சனைகள் யாரும் அறிந்திருக்க வாய்ப்பு இல்லை. இந்த சூழலில் எது நம்முடைய உள்ளத்திற்கு நல்லது என தெரிகிறதோ அதை செய்வோம். இருப்பதை கொண்டு வாழ்ந்து மகிழ்ச்சியோடு இருப்போம். பிறருக்கு அடிமையாக இல்லாமல் நமக்கென்று இருக்கிற கொடைகளை பெருக்குவோம். அங்கேதான் உண்மையான மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டு. காலம் வரும், நம்மையும் உயர்வடையச் செய்யும். அதுவரை காத்திருப்போம். கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பாராக.